மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை ஒன்றிய அரசை கண்டித்து கொண்டு வந்தார்கள். ஒன்றிய அரசு சமீபத்திலே தயாரித்திருக்கின்ற வக்ஃப் திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும், அதை சட்டமாக்கிவிடக்கூடாது, அது சட்டமானால் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை அங்கே எடுத்து கூறி அதன் அடிப்படையிலே ஒன்றிய அரசு அந்த மசோதாவை நிறைவேற்றாமல் வக்ஃப் திருத்த மசோதா என்பது இஸ்லாமிய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக 1995ஆம் ஆண்டிலேயும் 2013ஆம் ஆண்டிலேயும் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதை நீட்டித்து போகின்ற வகையிலே, அந்த சொத்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத வகையிலே புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வருவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இஸ்லாமிய மக்களுடைய சார்பாக அவர்களுடைய குரலாக நேற்று தமிழ்நாட்டின் குரலாக இன்றைக்கு ஒலித்திருக்கின்றார். இன்னும் சொல்ல போனோமையானால் வக்ஃப் என்பது அல்லாஹ்வினுடைய சொத்து, அதை எழுதி வைக்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. இது வக்ஃப் என்று சொல்லிவிட்டாலே அது அல்லாஹ்வுக்கு சொந்தமாக ஆகிவிடுகிறது. இதை நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு 141வது பிரிவு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. பல்வேறு வழக்குகளிலே அது உதாரணமாக காட்டப்பட்டிருக்கிறது. எனவே சொன்னாலே போதும் என்று எழுதி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சொன்னாலே போதும் என்று சொல்லத்தக்க அளவுக்கு புனிதமான அந்த வக்ஃப் திருத்தத்தை இன்றைக்கு கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்களுடைய அறக்கட்டளையிலே அந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், அந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் தான் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு இந்து சமய அறக்கட்டளை என்று எடுத்துக்கொள்ள போயானால் அங்கே இந்துக்களை சேர்ந்தவர்கள் தான் உறுப்பினர்களாக இருப்பார்கள். அதுபோல வக்ஃப் வாரியத்திலே இஸ்லாமிய சகோதரர்கள் தான் உறுப்பினர்களாக இருப்பார்கள், 12 உறுப்பினர்கள். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற அந்த மசோதாவிலே 12 என்பது 11ஆக குறைக்கப்பட்டு அந்த 11லேயும் 2 பேர் வெளிநபர்களாக இருக்கலாம் என்கின்ற ஒரு அயோக்கியத்தனமான மற்ற ரகமான ஒரு சட்ட திருத்தத்தை அங்கே ஒரு கொண்டு வந்து திணித்திருக்கிறார்கள். இஸ்லாமியத்துடைய அறக்கட்டளையிலே இந்துவோ கிறிஸ்டினோ யாராவது ஒருவர் உறுப்பினராக 2 பேர் இருந்தால் அங்கே எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும்? வக்ஃப் என்பது இஸ்லாமிய சொத்துக்களை நிர்வகிக்கின்ற ஒரு அமைப்பு. எனவே அதில் இஸ்லாமியர்கள் தான் இருக்க வேண்டும் என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் தெளிவாக எடுத்து கூறி அதையும் இன்றைக்கு தமிழக மக்களுக்கு புரியும் வண்ணம் இன்றைக்கு எடுத்து கூறியிருக்கின்றார்கள்.
இன்னும் சொல்ல போனோமையானால், ஒரு சட்டம் திருத்தம் கொண்டு வரப்படுவது என்பது ஒரு சில திருத்தங்களை கொண்டு வருவதுதான் சட்ட திருத்தம். ஆனால் இது பழைய சட்டத்தை அப்படியே மாற்றிவிட்டு 44 திருத்தங்கள் என்று சொல்லி 115 திருத்தங்களை அதிலே கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த சட்டத்தையே மாற்றியிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அப்படி சட்டத்தை மாற்றுவதற்கு நீக்குறவு செய்தல் என்று பெயர், ரிப்பீல் ஆக்ட். ஆனால் அதை அவர்கள் செய்யாமல் அமெண்ட்மெண்ட் என்கின்ற பெயரிலே, சட்ட திருத்தம் என்கின்ற பெயரிலே ஒரு மசோதாவை கொண்டு வந்து இஸ்லாமிய சொத்துக்கள் இதுவரைக்கும் அதற்கு கால அளவு கிடையாது. 50 ஆண்டுகளாக இருக்கலாம், 100 ஆண்டுகளாக இருக்கலாம், எத்தனை ஆண்டுகளானாலும் அந்த வக்ஃப் சொத்து என்பது வக்ஃபுக்கு சொந்தமானதுதான். ஆனால் இன்றைக்கு அதற்கு இமிட்டேஷன் ஆக்டிலே கால நிர்ணயம் நிர்ணயித்து 30 ஆண்டுகள் தான் அதற்கு அரசாங்கத்துக்கு எதிராக என்றால், தனிநபருக்கு என்று எதிராக என்றால் 12 ஆண்டுகள். இப்படி கால நிர்ணயமும் செய்திருக்கின்ற அந்த கொடிய செயலும் கண்டிக்க தகுந்த ஒன்று. எனவே இதையெல்லாம் நேற்று எடுத்து சொல்லி தமிழக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும், ஏனென்று சொன்னால் ஒரு மதத்தை எந்த வகையிலே அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு, இன்றைக்கு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு சட்டத்தின் பெயராலே மன உளைச்சலை எல்லாம் கொண்டு வந்த ஒன்றிய அரசு இன்றைக்கு பொருளாதார நெருக்கடி மூலமாகவும் அவர்களுக்கு தொந்தரவு கொடுப்பதற்கு கொண்டு வந்திருக்கிற ஒரு மசோதா தான் இந்த மசோதா என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து கூறியிருப்பது இந்திய அளவிலே இன்றைக்கு பேசு பொருளாக அமைந்திருக்கின்றது. எனவே இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த ரமலான் நோன்பை கடைபிடிக்கின்ற இந்த நேரத்திலே உங்களுக்காக இந்திய அளவிலே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு சகோதரனாக, ஒரு அமைப்பினுடைய தலைவராக, தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அதுதான் எங்களுடைய நோக்கம், எங்களுடைய எண்ணம். நாம் எல்லோரும் ஒன்று, நமக்குள் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. அதுதான் திராவிட மாடல். சமத்துவம், சமத்துவம், சகோதரத்துவம், இதை பேணி பாதுகாப்பதுதான் நம்முடைய தலையாய நோக்கம். எனவே ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சகோதர பாசமான ஒரு சமுதாயத்தை இந்திய அளவிலே கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நோக்கம், சித்தாந்தம் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தைரியத்தோடு எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தலைவர் தமிழ்நாட்டிலே இருக்கிறார் என்பது இன்றைக்கு அகில இந்தியாவிலேயே தமிழனுக்கு பெருமையை பெற்றுத் தந்திருக்கிறது, தமிழனை தலைநிமிரச் செய்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறோம் என சொல்லி உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய புனித ரமலான் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து, உங்களோடு தமிழ்நாடு அரசு துணை இருக்கும், திராவிட முன்னேற்ற கழகம் துணை இருக்கும். யாருக்கும் எந்தவித தீங்கும் வந்துவிட நாங்கள் தமிழ்நாட்டிலே ஒரு சிறு இடம் கூட கொடுக்க மாட்டோம் என்பதை இங்கே தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.